Chidambaram நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் பாஜக மிக அருவருப்பான முறையிலே குறிவைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேர்மையாக மக்களை சந்தித்து தாங்கள் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பது என்பது அரசியல் கட்சிகளிடம் இருக்கிற மரபு. ஆனால் அதை விடுத்து தலைவர் திருமா அவர்கள் தங்கியிருக்கிற இடத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை, உடனிருந்து தோழமையோடு பணியாற்றி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக முன்னணி தலைவர்களுடைய வீடுகளில் வருமான வரி சோதனை என்கிற அடிப்படையில் காழ்ப்புணர்ச்சியோடு பாஜக குறிவைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவின் இந்த அணுகுமுறை மக்களை வெகுண்டெழச் செய்திருக்கிறது. இது இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான போராட்டம் அல்ல, மாறாக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மீது குறிவைத்து செயல்படுகிற பாஜகவை தமிழகத்திலே இருந்து விரட்ட வேண்டும். இது தமிழர்களுடைய பண்பாட்டிற்கும் பாசிச பாஜகவுக்கும் இடையிலான போராட்டம் என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே பெருவாரியான அளவிலே வெகுமக்கள் திரண்டு நாளை இந்த பகுதிக்கு, காட்டுமன்னார்குடி பகுதியிலே, திருமுட்டம் பகுதியிலே நான் இன்று நின்று கொண்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் தங்கமானந்தன் அவர்களும் அருமை தோழர் சூக்காவி அவர்களும் என்னோடு இருக்கிறார்கள். இந்த பகுதியில் போகிற இடங்களெல்லாம் ஏராளமாக வெகுமக்களுடைய வரவேற்பை பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகம் ஓரணியில் திரண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே, சமத்துவ நாயகர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களது தலைமையிலே தமிழகம் திரண்டிருப்பதை உணர முடிகிறது.